இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இது நமக்கு அந்த அளவுக்கு Use ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வாங்கினதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இந்த ப்ராடக்ட் இல்லாமல் இப்போ என்னால் கிச்சனில் வேலை செய்ய முடியலை. அந்த அளவுக்கு இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேனுவலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இழு இழுன்னு இழுக்கிறது மாதிரி இருக்கும். ரொம்பவே அது வந்து கஷ்டமாக இருக்கும். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டாலே போதும். நம்ம பொரியலுக்கெல்லாம் இந்த பிளேடை யூஸ் பண்ணி நம்ம ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்தாலே சூப்பராக நமக்கு கட்டாயி வந்துடும். உங்களுக்கு இதோட வீடியோஸ் டீட்டெயிலாக வேணும்னா சொல்லுங்கள், நான் லாங் வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இடியாப்பம் இதுக்கு எல்லாத்துக்குமே மாவு கூட பிசைஞ்சிக்கலாம். இன்றைக்கி நான் எப்படி ஸ்லைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் காமிச்சு தரேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்லைசர் பிளேடு நான் போட்டிருக்கேன். இது மட்டும் தான் எனக்கு மேக்ஸிமம் Use ஆகுது, அதனால் அதே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக மிக்சிக்கெல்லாம் கிரைண்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வச்சு தோல் மட்டும் ஆனியனில் க உரித்து போட்டுக்கிறேன். இதுக்குள்ளாடி இது சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால முழுசாகவே போட்டிருக்கிறேன். இதே பெருசாக இருந்துச்சுன்னா பாதியாக கட் பண்ணி நம்ம போட்டாலே போதும். இது பார்த்திங்கன்னா நான்வெஜ் ஐட்டம் எது வைக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டாலே நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வித்தின் டூ செகண்டில் தான் எனக்கு வந்து சூப்பராக ஒரு நாலு ஆனியன் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு, இது பார்த்துடுங்க எவ்வளோ தின்னாக இருக்குன்னு. நமக்கு ஒரு பிரியாணி செய்யறதுக்காகட்டும், இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு, பீஃப் வைக்கிறதுக்கு, எதுக்காக இருந்தாலுமே இந்த ஒரு மெத்தடில் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வேணும்னா லிங்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.